Kumbakonam கோவில்களில் மாசிமக பெருவிழா நிகழ்ச்சிகளை வழங்குவோர் டி சிதம்பரநாதன், அறங்காவலர், அருள்மிகு மங்களாம்பிகை சமேத ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில், kumbakonam. K Sivakumar, Mangalavilas Pooja store, Kumbeswarar திருக்கோவில் எதிரில், நாடார் பிரஸ், kumbakonam. ராசியான பேங்க், ஈஸியான bank, City Union Bank. Jai furniture and பாத்திரக்கடை, ராமசாமி கோவில் பின்புறம், kumbakonam. நாடார் பிரஸ், நாகேஸ்வரர் தெற்கு வீதி, kumbakonam.
அபிப்பிராயத்தில் வந்து இந்த தியாகிகளுடைய படம், இந்த படத்துல வந்து அற்புதமா செஞ்சிருக்கிறாரு. எப்பவுமே குருமூர்த்தியினுடைய டிசைனிங்னா அப்படிதான் கண்டென்ட் வச்சு ஒரு டிசைன் பண்ணா அது வந்து போய் ரீச் ஆகும். இந்த மாதிரி நம்ம எல்லா மாவட்டத்திலையும் நம்ம நம்ம செஞ்சுக்கலாம், நம்ம நம்ம அங்கே வச்சு. இது ஒரு நல்ல இதுல போட்டுக்கிற படத்துல ஒரு நூத்தி அறுபது பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எங்க நம்ம இந்து மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களுடைய படம் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க நிறைய பேர். அதிரடி ஆனந்தர் அவர் காலமாகும் போது இதே கும்பகோணத்துல இருக்கிறோம். நானும் தலைவர் ஆனந்தன் வந்து இப்படி இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே போயிட்டு இருந்த வந்து எங்க போயிட்டு இருந்ததுன்னு தெரியல. குருஜி சொன்னாதான் கரெக்டா இருக்கும். போயிட்டு வந்து அது நான் நிற்க சம்பந்தம் வந்து அவ்வளோ ஃபீல் ஆனது பார்த்தா அப்படி ஒரு அழுதுல தன் தன் சக மினிஸ்டர் ஆயிடுவாரு, அண்ணன் ஏரோப்ளேன்ல வருவாரு, அண்ணன் வந்து கார்ல வந்துருவாரு, அதெல்லாம் அவர் வருவாரு. அவர் வரணும்னா நாங்க சாதாரணமான தொண்டர்கள் செய்ய வேண்டிய வேலைகள் என்ன அப்படிங்கிறது நிறைய இருக்குது. ஒரு மாவட்டத்துக்கு நாங்க இருக்கிறோம், அந்த மாவட்டத்துல எத்தனை தொகுதி இருக்குது, அந்த தொகுதிக்கு ஆள் இருக்குதா? இல்ல. எப்படி உங்களை கூப்பிடுவான்? நமக்கு ஆள் இருக்கும். ஒரு மாநில பொறுப்பாளர் நல்லா சொன்னாங்க திண்டுக்கல்ல ஒரு நாள், நான் மாநில பொறுப்பாளர், பக்கத்துக்காரங்க தெரியுங்களா நீங்க மாநில பொறுப்பாளர்? உங்க வீதியில் இருக்கிறவருக்கு தெரியுமா நீங்க மாநில பொறுப்பாளர்? தெரியாது உண்மையிலுமே. எனக்கு நான் சொல்றேன், மத்தவங்களுக்கு சொல்லல. என் பக்கத்து வீட்டுக்காரங்க நான் யாருன்னு தெரியாது. ஏதோ சம்பந்தனம் வர்றாரு போறாரு, அதனால இங்க யாரோ இருப்பாராட்டுன்னு நினைக்கிறான். அதல்ல கட்சி. கட்சி என்பது நான் இருக்கிற வீதியில கட்சி இருக்கணும், நான் இருக்கிற வீதியில எனக்கு கொடிக்கம்பம் இருக்கணும்.
நீங்க ஆரம்பிங்க.
பாரத் மாதா கி.